நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி தங்கத்தோட விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிராம் தங்கம் வந்துட்டு பன்னிரெண்டாயிரத்தி அறுபது ரூபாய் அப்படின்னு சேல் ஆகுது. வெள்ளி பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஒரு ரூபாய். இந்த அளவுக்கு தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை உயர காரணம் என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நீங்கள் ரொம்ப பொறுமையாக பார்க்கணும். இதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது கம்ப்ளீட் எஜுகேஷன் பர்பஸ். ஸோ இதில் நீங்கள் செலவழிக்கக்கூடிய டைம் எந்த விதத்துலையும் வீணாகாது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு விஷயம், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற மூன்று விஷயங்கள் என்னென்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லிடுறேன். முதல் விஷயம், எந்த காரணத்தினால இந்த தங்கம் விலை இப்படி உயருது அப்படின்றத பார்க்க போகிறோம். ரெண்டாவது, இந்த வருஷம் டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்குள்ள தங்கத்துடைய விலை என்னவாகும், சவரனுக்கு ஒரு லட்ச ரூபாய் தாண்ட போகுதுன்னு சொல்கிறாங்க, அது உண்மையா இல்லையா அப்படின்னு பார்க்க போகிறோம். மூணாவது விஷயம், ரெண்டாயிரத்தி முப்பதில் தங்கத்துடைய விலை என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க, ஃபஸ்ட்டு விஷயம் பாருங்கள், தங்கம் விலை உயர காரணம் என்ன? முதல் ரீசன், இன்னைக்கு வரலாறு காணாத அளவில் இந்திய ரூபாய், டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் பயங்கரமாக சரிஞ்சு கிட்ட கிட்டத்தட்ட தொண்ணூறு ரூபாய் பதினாலு காசு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுலே ரொம்ப மோசமாக இந்திய ரூபாய் வந்துட்டு சரிஞ்சிருக்கு. இது தங்கம் விலை உயர முக்கிய காரணமாக இருக்குது. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, அமெரிக்க மத்திய வங்கியில் ஃபெடரல் பேங்க்கில் பார்த்தீங்கன்னா வட்டி விகிதங்களை குறைக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்துட்டு அந்த பதட்டத்தில் வந்துட்டு தங்கத்துடைய விலை வந்துட்டு உயர்ந்துக்கிட்டு இருக்கு. இந்த இது வந்துட்டு இந்த அனௌன்ஸ்மெண்ட் எக்ஸாக்டாக இந்த மாதம் ஒரு ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதியில் வெளியாகலாம், அந்த ரேட் கட் பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்றது வந்துட்டு வெளியாகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அதனால் தங்கம் விலை உயருது. மூணாவது காரணம் பார்த்தீங்கன்னா உலகளாவிய போர் பதற்றம். நான்காவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்க டாலருக்கு மாற்றாக வந்துட்டு ஒரு பொதுவான கரன்சியை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற உலக உலக நாடுகள்லாம் ட்ரை பண்ணுறாங்களாம். அதனால் எல்லா நாட்டுடைய மத்திய வங்கிகளும் பார்த்தீங்கன்னா தங்கத்தை வாங்கி குமிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதனால் தங்கத்துடைய ரேட் ஏறுது. இதுதான் பொதுவான காரணம் தங்க ரேட்டு ஏறுறதுக்கு. ஓகே, ரெண்டாவது பாயிண்ட், இந்த வருஷம் வந்துட்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்குள்ளே தங்கத்துடைய விலை என்னவாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஷின் இருக்குது. ஒரு லட்ச ரூபாய் தாண்டுன்னு சொல்கிறாங்க. அது பாசிபிளான்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்க மத்திய வங்கியில் வந்துட்டு இந்த ரேட் கட் அப்படின்ற ஒரு விஷயம் பண்ணுறாங்க. வட்டி விகிதத்தை குறைக்க போகிறாங்களாம், பாயிண்ட் டூ ஃபைவ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு வேளை குறைச்சிட்டாங்கன்னா டிசம்பர் ஒம்பது பத்துக்கெல்லாம் வந்துட்டு தெரிஞ்சிடும் அவங்க குறைக்கிறாங்களா இல்லையான்ட்டு. அப்படி குறைச்சாங்கன்னா இப்போ பன்னெண்டாயிரத்தி அறுபது ரூபாய் ரேட்டில் இருக்கிற இந்த தங்கம் ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுரூபாலேருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் வெறும் இருபது நாளில் ஏறிடும். டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்துக்கு போயிடும். அப்போ நீங்கள் சவரன் கணக்கு போட்டிங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே போயிடும். இல்லை, நாங்கள் வந்துட்டு ரேட் கட் பண்ணலை, நாங்கள் வந்துட்டு இதே வட்டி விகிதத்தை மெயின்டைன் பண்ண போகிறோம் இப்போ போகிறதே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னா தங்கத்துடைய விலை இப்போ இருக்கக்கூடிய இந்த பன்னிரெண்டாயிரத்துலேருந்து ஒரு ஐநூறுரூபா அறநூறுபா வரைக்கும் குறையும். பதினோராயிரத்தி நானூறு பதினோராயிரத்தி முந்நூறு வரைக்கும் கூட குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த வருஷத்துக்குள்ளேயே. அப்போ ரேட் கட் பண்ணாங்கன்னா தங்கம் ரேட் ஏறும். எந்த விதமான ரேட் கட்டும் இல்லை, வட்டி அப்படியே மெயின்டைன் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா நமக்கு தங்க ரேட்டு கொஞ்சம் குறையும். அப்போ இது இந்த வருஷம் டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்கான ப்ரிடிக்ஷன். ரெண்டாயிரத்தி முப்பதில் தங்கத்துடைய விலை என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப பெரும்பான்மையான எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்ஃப்ளேஷன், அதுக்கப்புறம் உலக இந்த இன்ஃப்ளேஷன்றது வெறும் இந்தியாவுக்கு மட்டும் இல்லாமல் இந்த பண மதிப்பிழப்பு உலகம் ஃபுல்லாக எல்லா நாட்டையும் தான் அஃபெக்ட் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் எல்லா நாடுகளும் தங்கம் வாங்குது, போர் பதற்றம், இந்த எல்லா விஷயத்தையும் வச்சு பார்க்குறப்ப ரெண்டாயிரத்தி முப்பதில் ஒரு கிராம் தங்கம் நைன் ஒன் சிக்ஸ் கோல்டு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற ப்ரைஸ்லேருந்து அப்படியே டபுள் ஆகிருக்கும்னு சொல்கிறாங்க. நம்ம பதினோராயிரம் ரூபான்றது இன்றைக்கி பேஸ் ப்ரைஸாக இருக்குது. அப்போ இந்த பதினோராயிரம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரமாக மாறி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி முப்பது டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்குள்ளே தங்கத்துடைய விலை பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து அதிகபட்சம் இருபத்தி ஐயாயிரம் வரைக்கும் ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குதான். ஸோ கோல்டு பற்றி முடிஞ்ச வரைக்கும் கிளியர் கட்டாக நம்ம பார்த்துருக்கோம். ஸோ கோல்டுக்கு நிகராக சில்வரும் தொடர்ந்து உயர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. நம்ம தொடர்ந்து இந்த கோல்டு அண்ட் சில்வரை பற்றிய அப்டேட்ஸை வந்துட்டு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஒருவேளை ஃபெடரல் பேங்க்கில் வந்துட்டு ரேட் கட் பண்ணாங்கன்னா இமீடியட்டாக நம்ம சேனலை வந்துட்டு நம்ம அப்டேட் பண்ணிடலாம். அது அந்த அப்டேட்டை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த உலகளாவிய எந்த ஒரு முக்கியமான அப்டேட் வந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் உடனுக்குடனே உங்களுக்கு வந்துட்டு நம்ம சேனலில் நம்ம வீடியோவாக போட்டுருவோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு பயனுள்ள வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன்.